அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர், உங்களோட குணாதிசயம் என்ன, உங்களோட லைஃப்பில் என்னென்ன நடக்கும், என்னென்ன தசாபுத்தி, என்னென்ன பிளானட்டோட இம்பேக்டில் இருப்பீங்க, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பூசம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது உடைபடாத நட்சத்திரம். poosam ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் இருக்கும். கடகராசி தான் உங்களுக்கு அந்த நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா ஒரு சில நட்சத்திரமெல்லாம் உடைப்பட்ட நட்சத்திரமாக வரும், பக்கத்து பக்கத்துக்கு rasi வரும், ரெண்டு ராசிக்கு வரும், ஒரே நட்சத்திரம் ரெண்டு ராசிக்கு வரும். ஆனால் பூச நட்சத்திரம் கடகராசியில் மட்டும்தான் இருக்கும். பூச நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னா, அன்பு பாசத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க, இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க, தாய் உள்ளம் தாய் தாய் உள்ளம் கொண்டவங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரங்க. இந்த கடகராசினாலே உங்களுக்கு தாய் பாசம், தாய் தாய் மீது பற்று, தாய் மீது அன்பு இருக்கிறவங்க தான் அந்த ராசிக்காரங்க. அது பூசங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பக்குவ நிலை உங்களுக்கு இருக்கும், பக்குவப்பட்டவங்கன்னு சொல்லலாம். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க, இறக்க சுபாவம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும், ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு இருக்கும், ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பூச நட்சத்திரக்காரங்க அவசரப்பட்டு முடிவே எடுக்க மாட்டாங்க. ஆழ்ந்து சிந்திச்சு யோசிச்சு முடிவு எடுக்கிறவங்க தான் பூச நட்சத்திரக்காரங்க. ஏன்னா அது சனியோட நட்சத்திரம், கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சம் சோம்பேறி குணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் சோம்பேறித்தன்மை இருக்கும், சோம்பேறி குணம் இருக்கும், முது முதிர்ச்சியான தோற்றம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். சின்ன வயசுலேயே பாருங்கள், ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்க பெரிய பெரிய மனுஷங்க மாதிரி பேசுவாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குணமே அதுதான். பூசங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனியோட நட்சத்திரங்கிறனால முதிர்ச்சியான தோற்றம், ஒரு பக்குவப்பட்ட நிலை, பக்குவப்பட்ட மனிதர்கள் சொல்லலாம் இந்த பூச நட்சத்திரக்காரங்களை. ஒரு நல்ல ஒரு நட்சத்திரங்க. அன்பு, பாசம், இறக்கம் குணம், ஆன்மீக சிந்தனை, ஆழ்ந்து சிந்திக்கிறது, எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கிறது, இது எல்லாமே இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் தான். இப்போ பூச நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும் போது நீங்கள் வந்து சனி திசையில் தான் பிறந்திருப்பீங்க. பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கடகராசியில் இருக்கும். ஆரம்ப பகுதி poosam ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொம்பது வருஷமே சனி திசை நடந்துடும். சனி திசை உங்களுக்கு வந்துடும், கிட்டத்தட்ட மேக்சிமம் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டாம் பாதமெல்லாம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை போகும். மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு மேலெலாம் வந்துருங்க. மூணாம் மூணாம் பாதத்துலலாம் பிறந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் பக்கமே வந்துடும். ஒம்பது வருஷம் பக்கமே உங்களுக்கு வரும். அது நட்சத்திர பாதம் நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி. சனி திசை பிறக்கும் போது சனி திசை வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் மாற்றம் கொடுக்கறது இல்லை. சின்ன வயசுலேருந்தே வறுமை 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 அப்படியே வறுமையிலே ஓடும் வாழ்க்கை. இவங்க பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க குடும்பமே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஒரு ஏழையான குடும்பத்தில் பிறந்து அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வாழ்கிறத பார்க்க முடியுது. சின்ன வயசில் கஷ்டம் இருக்கும், படிப்பு மேலே ஆர்வம் இருக்காது, படிக்கணும்னு நினைப்பாங்க ஒரு சில பேர், கையில் பணம் இருக்காது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் பணம் இல்லாமல் இருக்கிறவங்களாம் பாருங்கள் இந்த நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. கஷ்டப்பட்டு முன்னேறவங்கெல்லாம் இந்த பூச நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. சின்ன வயசுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு துடிப்பான குணம், ஒரு பக்குவப்பட்ட குணம், இதெல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். இவங்க மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் அப்பா அம்மாவுக்கும் டெவலப் இல்லாமல் போயிடும். ஒரு சில பேருக்கெல்லாம் அப்பா அம்மா ஒம்போதுலலாம் சனி வந்துருச்சுன்னு வைங்க, அப்பாவுக்கு டெவலப் இருக்காது. நாலில் சனி வந்தால் சின்ன வயசுலேயே இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட ஆரோக்கியம் கெட்டு போயிடும், இவங்களோட உடல் ஆரோக்கியமும் கெட்டு போகும். அடிக்கடி ஆஸ்பத்திரி செலவு, மாத்திரை மருந்து செலவு, இதெல்லாமே சின்ன வயசுலேயே கண்டிப்பாக இருக்கும். அந்த அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அனுபவிச்சு ஆகிற மாதிரி தான் அனுபவிச்சே ஆகணும். அந்த டைமில் சனி கெட்டு போச்சுன்னா நாலில் இருக்கக்கூடாது, சனி ஒம்போதில் இருக்கக்கூடாது, தாய் தந்தைக்கு வளர்ச்சி இல்லாமல் போயிடும். சனி தசை முடிஞ்சு ரெண்டாவது வரக்கூடிய புதன் தசைங்க, அதுதாங்க ரொம்ப முக்கியமான தசை. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது வரக்கூடிய புதன் தசை ஒரு நல்ல ஒரு தசையாக இருக்கும். பதினேழு வருஷம் புதன் தசை நடக்கும். ஒரு சில பேர்லாம் பாருங்கள், இருபது வயசுக்கு மேலே தான் நல்லா இருக்காங்க. பதினெட்டு வயசு முடிஞ்சு படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்படியே போராடி வந்து இருபது வயசுக்கு மேலே கொஞ்சம் அப்படியே உங்கள் வாழ்க்கை அப்படியே இருட்டிலிருந்து அப்படியே வெளிச்சத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க அவங்க. பதினேழு வருஷம் நடக்கக்கூடிய புதன் தசை. புதன் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கணும். நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடாது, ஆறாம் அதிபதியாக போயிடுவார். அதே மாதிரி விருச்சக லக்னத்தில் பிறந்தால் எட்டாம் அதிபதியாக போய் அந்த புதன் தசையை வேலை செய்யாமல் போயிடும். ஒரு சில பேர்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சார் நான் முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் நான் டெவலப் ஆகிறேன், டெவலப் ஆனேன், அதுக்கு அது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையே இல்லை, வாழ்க்கையே போராட்டம் தான், கடன் தொல்லை அனுபவித்தேன், நோய் அனுபவித்தேன், படிப்பு கெட்டு போச்சு, எல்லாமே போச்சு, சுற்றி இருக்கவங்க எல்லாமே எங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது பாருங்கள், அவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனியும் கெட்டு போயிருப்பார், புதனும் கெட்டு போயிருப்பார். அந்த வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு நடு வயசு வரைக்கும் முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே அவங்க வாழ்க்கையில் எதுவுமே அனுபவிக்க முடியாமல் இருக்கும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேது திசை வரும். அப்படியே கேது திசை அப்படியே ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு அப்படியே ஒரு வாழ்க்கை. ஏன்னா கேதுனாலே மாற்றத்துக்கு உண்டான கிரகம். கேது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு வரைக்கும் கேது திசை நடந்து அந்த நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய இந்த சுக்கிர திசை தாங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க சாதிக்கிறாங்க. முப்பத்தெட்டு வயசு முடிஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே தான் அந்த சுக்கிர திசை வர்றதுனால கிட்டத்தட்ட அந்த இருபது வருஷம் தான் அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்குது. கிட்டத்தட்ட அந்த அறுபது வயசு வரைக்கும் நிறைய ஜாதகம் பார்க்கும்போது தெரியுது. சார் நான் சுக்கிர திசையில் தான் நல்லா இருந்தேன், நான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் நான் வீடு கட்டினேன், என் வாழ்க்கையை முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் மாறுச்சு, அது வரைக்கும் ஒன்றுமே இல்லை, இப்போ தான் நான் வாகனம் வாங்கினேன், இப்போ தான் நான் வீடு கட்டினேன், இப்போ தான் ஒரு நட ஒரு நிலம் ஒரு இடத்த வாங்கி போட்டேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த சுக்கிர திசையில் தான் அவங்களுக்கு நடக்கும். ஒரு சில பேருக்கு முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகிறவங்களாம் இருக்காங்க, சுக்கிர திசையில் தான் அவங்களை அவங்களுக்கு அமையும். சனி திசை நல்லா இல்லாமல் இருந்து புதன் திசை நல்லா இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையை போராடுற மாதிரி தாங்க வருது. வாழ்க்கை போராட்டமாக போயிடும், எந்த ஒரு நல்லதும் அனுபவிக்க முடியாது. ஒரு சில பேர் பிறந்ததுலேருந்தே நல்லா இருப்பாங்க. பதினஞ்சு வயசுக்கு அப்புறமே ஒரு சில பேர் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். பதினஞ்சுலேருந்து அப்படியே அவங்க வாழ்க்கை கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசு வரைக்குமே நல்லா போகும். அப்படியே ஒரு பிரச்சனையும் இருக்காது. பார்த்தோம்னா அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி ஸ்ட்ராங்காக இருக்கும், கிரகங்கள் வலிமையாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அறுபது வயசு வரைக்கும் வரக்கூடிய அந்த சுக்கிர திசை நல்லா இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து சொகுசாக வாழ வைக்கிறது, நல்ல லக்ஸுரியான வாழ்க்கை, ஒரு சொகுசு வாழ்க்கை அனுபவிக்க வைக்கிறதெல்லாம் அந்த சுக்கிர திசையில் தான்.
காமத்தை கொடுக்குற கிரகமே சுக்கிரன் தான். செக்ஸ் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான திருப்திகரமான வாழ்க்கை, நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை வாழணும்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் கெடவே கூடாது. ஒரு சில பேருக்குலாம் பாருங்க, நாற்பது வயசுக்கு மேலே தான், நான் சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணமே ஆகுது. அந்த சுக்கிர தசை அந்த இருபது வருஷம் வாழ்க்கை தான் நம் நல்ல ஒரு நிம்மதியாக அவங்களால வாழ முடியுது. அப்போ அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி, சுக்கிரன் அமர்ந்த இடம், மற்ற கிரகங்கள் அமர்ந்த இடம், இதை வச்சு தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் டெவலப் ஆகிறத பார்க்க முடியுது. ஒரு சில பேர் தான், ஒரு ஒரு பத்து பர்சன்ட் இருபது சதவீதம் தான் ஒரு சில பேர் அந்த கிரகங்கள் கெடாமல் இருக்கிறவங்க தான் சின்ன வயசுலேயே படிப்பெல்லாம் கெடாமல் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு டீசெண்டான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறத ஜாதகத்தில் பார்க்க முடியுது. சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுத்தி, உங்கள் வயசு, என்ன நட்சத்திர பாதம், ஒன்றாம் பாதமாக, ரெண்டாம் பாதமாக, மூணாம் பாதமாக, நாலாம் பாதமாக, உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கும், இனி லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எப்போ வாழ்க்கை மாறும், இப்போ நடந்துட்டு இருக்க தசாபுத்தி என்ன, என்ன இம்பேக்டில் இருக்கீங்க, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லைன்னு தெளிவாக சொல்லிடலாம். நல்ல நேரம் ஆரம்பிச்சிருந்தா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. கெட்ட நேரம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஒரு சில விஷயங்களை கவனமாக இருந்து தான் ஆகணும். இதே ஆறு எட்டு தசாபுத்தி நான் சொன்ன கிரகங்களெல்லாம் ஆறு எட்டு தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் தொழிலே பண்ணக்கூடாது. அவங்க தான் நடு ரோட்டுக்கு வந்து நின்று கடன் மேலே கடனை வந்து கடன் கழுத்தன்னு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இப்போ கோச்சார பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறனால, இப்போ கோச்சார பலன் ராசி பலன்லாம் பார்க்குறனால அது பெரிய பெரிய பிரயோஜனமே இருக்காது உங்களுக்கு. அது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். அதில் மாற்றமே கிடையாது. ஜாதகத்தை மீறி அந்த கிரகங்களை மீறி வேறு ஒன்றுமே வேலை செய்யாது உங்களுக்கு. ராசி பலனெல்லாம் பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்காது உங்களுக்கு. அது ஒரு லேசாக ஒரு லேசாக ஒரு இம்பேக்ட் கொடுக்க, அவ்வளோதான். அதுவே உங்கள் வாழ்க்கை ராசி பலன் பார்த்தே உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறிடும்னா அது மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை மீறி கிரகங்கள் மீறி உங்களுக்கு ராசி பலன் கண்டிப்பாக வேலை செய்யுங்கிறத ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைன்னு சொல்லலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப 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 முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த ரூட்டை பார்த்துட்டு போகணுன்னு ஒரு தெளிவாக தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதை பார்த்து போயிட்டே இருக்கலாம். இப்போ நேரம் சரியில்லைன்னா இருக்கிறவங்க தான் பாருங்கள், தேவையில்லாமல் தொழில் ஆரம்பிப்பாங்க, பல இடத்துக்கு போவாங்க, பல ரூட்டுக்கு போவாங்க, எல்லாத்துலேயும் தோற்று போகிற மாதிரி வரும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், உங்களுக்கே ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.